சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி ஆயுத பூஜைக்கு ஐந்து நாள் லீவு அதிரடியாக அறிவித்த தமிழக அரசு. பண்டிகையை ஹாப்பியாக கொண்டாடுங்க மக்களே. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அக்டோபர் ஒன்றாம் தேதி ஆயுத பூஜை, இரண்டாம் தேதி விஜயதசமி மற்றும் காந்தி ஜெயந்தி முன்னிட்டு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. நான்கு ஐந்து தேதிகளில் சனி ஞாயிறு விடுமுறை வரும் நிலையில் மூன்றாம் தேதியை பொது விடுமுறை நாளாக அறிவித்து tamilnadu அரசு உத்தரவிட்டுள்ளது. இதனால் ஆயுத பூஜைக்கு ஐந்து நாட்கள் தொடர் விடுமுறை கிடைத்துள்ளதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இன்று அக்டோபர் ஒன்று புதன்கிழமை ஆயுத பூஜை கொண்டாடப்பட இருக்கிறது. அடுத்த நாள் காந்தி ஜெயந்தி மற்றும் விஜயதசமி இருப்பதால் தொடர்ச்சியாக இரண்டு நாள் விடுமுறை இருக்கிறது. இதற்கிடையில் பள்ளி மாணவர்களுக்கு காலாண்டு தேர்வு முடிந்ததும் விடுமுறையிலிருந்து பலர் சொந்த ஊர்களுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளனர். இதற்காக கிளாம்பாக்கம், கோயம்பேடு போன்ற இடங்களில் இருந்து சிறப்பு பஸ்கள், சென்ட்ரல் எழும்பூர் போன்ற இடங்களிலிருந்து சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. இன்று வரை சிறப்பு பஸ்கள் மூலம் ஒரு லட்சம் பேர், சிறப்பு ரயில்கள் மூலம் மூன்று லட்சம் பேர், மொத்தம் நான்கு லட்சம் பேர் சொந்த ஊர்களுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளனர். பொதுமக்கள் சொந்த ஊர்களுக்கு சிரமமின்றி செல்லும் வகையில் தாம்பரம் மாநகர போக்குவரத்து போலீஸ், சென்னை பெருநகர் காவல்துறை மற்றும் ஆவடி காவல்துறை இணைந்து போக்குவரத்து மாற்றங்களை அமல்படுத்தியுள்ளது. அதன்படி சென்னை மற்றும் ஆவடி பகுதி கனரக வாகனங்கள் பூந்தமல்லி வழியாக திருப்பி ஸ்ரீபெரும்புதூர், காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, திருக்கோவிலூர் வழியாக ஜிஎஸ்டி சாலை அடைய வேண்டும். இந்த நிலையில் சென்னையிலிருந்து சொந்த ஊர்களுக்கு செல்லும் பொதுமக்கள், அரசு ஊழியர்கள் தமிழக அரசுக்கு முக்கிய கோரிக்கை ஒன்றினை விடுத்திருந்தனர். அதாவது அக்டோபர் ஒன்றாம் தேதி ஆயுத பூஜையும் இரண்டாம் தேதி விஜயதசமி மற்றும் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு அரசு விடுமுறை விடப்பட்டுள்ளது. தொடர்ந்து நான்காம் தேதி சனிக்கிழமையும் ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையும் வரும் நிலையில் இந்த இரண்டு நாட்களும் விடுமுறைதான். இடையில் வெள்ளிக்கிழமை மட்டும் வேலை நாளாக இருந்தது. அதாவது அக்டோபர் மூன்றாம் தேதியான வெள்ளிக்கிழமையும் அரசு விடுமுறையாக அறிவித்தால் நீண்ட விடுமுறையை கொண்டாட ஏதுவாக இருக்கும் என அரசு ஊழியர்கள் tamilnadu அரசுக்கு கோரிக்கை விடுத்து வந்தனர். இந்த நிலையில் அரசு ஊழியர்கள் மற்றும் பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று அக்டோபர் மூன்றாம் தேதியை பொது விடுமுறை நாளாக tamilnadu அரசு அறிவித்துள்ளது. இதனால் அக்டோபர் ஒன்றாம் தேதி தொடங்கி அக்டோபர் ஐந்தாம் தேதி வரை தொடர் விடுமுறை கிடைத்துள்ளது. சிறப்பு பேருந்துகளாக இதையடுத்து தென் மாவட்டங்களுக்கு சென்றுள்ள அரசு ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் ஊர் சென்றவர்கள் சென்னை திரும்ப வசதியாக சனி, ஞாயிறு மற்றும் திங்கள் கிழமைகளில் சிறப்பு பேருந்துகளை tamilnadu அரசு போக்குவரத்து கழகம் இயக்கும் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.